என்னதான் பண்றது உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் தினமும் ரெண்டு ஸ்பூன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளால் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி கோவை முன்னாள் மேயரான திமுகவை சேர்ந்த கல்பனா மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் குடும்பத்தினருடன் வந்து மனு அளித்துள்ளார் சொத்து பிரச்சனையில் தன் மீது மதிமுக முன்னாள் கவுன்சிலர் கிருஷ்ணசாமி மற்றும் விசிகாவை சேர்ந்த ஸ்டீபன் ஆகியோர் பொய் புகார்களை தெரிவித்து மன உளைச்சல் ஏற்படுத்தியதால் மேயர் பதவியை தாம் ராஜினாமா செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார் ஏமாத்த எங்க மாமியா வந்து ஏமாத்தி கையெழுத்து வீட்டை வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க அந்த பிரச்சனையை வந்து நாங்க கோர்ட்ல வந்து கேஸ் போட்டு அது வந்து சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்குது இந்த கேஸ நடந்துட்டு இருக்கிற நேரத்துல வந்து அந்த கேஸ் நடத்துறவரோட தம்பி கோபாலுங்கிற ஒருத்தர் வந்து எங்க வீட்டுக்குள்ள வந்து பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து அவங்க அவரும் அவரோட பையன் வந்து சந்தோஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க வீட்டு எங்க மாமியா இருந்த வீட்டை வந்து கூட்டிட்டு அவங்க எங்க கொழுங்கைய வீட்டுக்கு போயிருந்தாங்க அந்த டைம்ல வந்து வீட்டோட கூட்டம் உடச்சு உள்ள பூந்துட்டாங்க நாங்கள் அப்பயும் வந்து சரவணம்பட்டி காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம் அப்ப வந்து காவல் நிலையத்துல எங்களையும் அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க விசாரிக்கிறப்ப காவல் நிலையத்துல வந்து நாங்க வந்து கோர்ட் மொழிமும் பாத்துக்கிறோம் இந்த தப்பு நடந்துருச்சு இந்த தப்பு நடக்காம நாங்க போர்ட் மொழியும் பாத்துக்கிறோன்னு அங்க வந்து எழுதி குடிச்சிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் வந்து பதினொன்னு பத்துல வந்து எங்க மாமியா வந்து வீட்டை கிளீன் பண்றதுக்காக ஆயுத பூச்சிக்காலும் எங்க மாமியாவும் குழந்தையோ வந்து வீட்டுக்கு போயிருந்தாங்க அந்த நேரத்துல வந்து அந்த கோபாலுங்கிறவர் வந்து வீட்டுக்குள்ள வந்து நாங்க ராமுங்கிற ஒரு அம்மாவை வந்து குடி வச்சிருக்கிறோம் நாங்கதான் வந்து குடி வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த அம்மாவை வந்து அவங்க கையில எடுத்துட்டு நாங்க வந்து ஜாதி பத்தி பேசணும் அப்படி அது பண்ணால் இது பண்ணுன்னு சொல்லி எங்க மேல தப்பான ஒரு புகாரை கொண்டு போய் இப்ப வந்து கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கிறாங்க ஆனா நாங்க ஒண்ணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து எங்க குழந்தையாவும் மாமியாவும் கிளீன் பண்ண கோயில ராமுவும் அந்த கோபால் ரெண்டு பேரும் எங்க குழந்தையாவை அடிச்சுட்டாங்க அடிச்சு அவங்க முடியாமி நாங்க கொங்கடாடு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுவோம் அதையும் நாங்க கொண்டு இப்ப கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கிறோம் அந்த தப்பை மறைக்கிறதுக்கு வேண்டி அவங்க ரெண்டு பத்துல வந்து இந்த மாதிரி வந்து இவங்க ஜாதி பத்தி பேசினாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்க சொல்லி ரொம்ப துன்புறுத்திட்டு இப்போ இப்ப டெய்லி வந்து எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்களை தூண்டுறது வந்து மணிகார இருக்கிற முன்னாள் கவுன்சிலர் மதிமுக கவுன்சிலர் கிருஷ்ணசாமியும் ஆறு அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த அம்மாவை தூண்டி விட்டுட்டு எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குது இந்த என் உயிர் போனா இதுக்கு காரணம் வந்து ஆர்குட்டி கிருஷ்ணசாமி கோபன் பையன் வந்து சந்தோஷம் ரங்கநாதன் ரங்கநாதன் ஒருத்தர் வந்து டெய்லி டார்ச்சர் எங்க வீட்டுக்காரர் ரோட்ல போயிட்டு வண்டியில வந்தாலே வந்து கல்லெடுத்து வீசுறாரு வீட்டு மேல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த அம்மா வந்து ஒரு விமர்த்தி ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க இங்க வந்து என் குழந்தைய வேண்டித்துக்கு எங்க வீட்டுக்காரருக்கு எங்க எனக்கு இதுக்கு வந்து எங்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லை இதுக்கு வந்து உடல் உடு கண்டிப்பா இவங்க மேல வந்து சிவியராட்டு இதுக்கு என்ன உங்களுக்கு சொல்லணும் இதுல வேற விடுதலை சிறுத்தைக்காரங்க வந்து ஸ்டீபன் ஒருத்தர் வந்து கூப்பிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க நாளைக்கு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஆர்ப்பாட்டம் முன்னாள் மேயர் வந்து கல்பனா மேலயும் ஆனந்தகுமார் மேலையும் வந்து கேஸ் போடணும் பி கேஸ் போடணும் நாங்க வந்து நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி எங்க பத்தொன்பதாவது வார்டு நோட்டீஸ் ஒட்டி இருக்காங்க

சாக சொல்றாங்க எங்க ஜாதியை பத்தி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாம எங்க குடும்பத்து மேல ஒரு அபாண்டமான பொய் குடுத்துட்டு இந்த வீட்டு பிரச்சனை வந்து நாங்க கோர்ட்ல கேஸ் தான் கேஸ் வந்து சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்குது நாங்க கோர்ட் மூலிமா பாத்துக்கிறோம்னு சொல்லியாச்சு இப்ப எங்களை டெய்லி மன உளைச்சல் பண்ணி நான் கவுன்சிலர் ஆகி மேயர் ஆனதுல இருந்து எனக்கு ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல் நான் இவங்களோட பிரச்சனைனாலதான் இந்த மேயர் பதவியே ரிசைன் பண்ணேன் நான் மேயர் பதவி ரிசைன் பண்ணதுக்கு ஆறு குட்டி கிருஷ்ணசாமி இவங்க ரெண்டு பேரும் தான் என் மேல டெய்லி பெட்டிஷன் போட்டு இருந்தாங்க இவனால இவங்கனால வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல் இந்த நாலு வருஷமா மன உளைச்சல் இப்ப என்னோட பர்சனல் பிரச்சனை இதுக்கு வந்து மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதுக்கு வந்து நான் இப்ப வந்து நம்ம க போலீஸ் கிட்ட வந்து நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கிறேன் கமிஷனர் வந்து தீர விசாரிச்சு அங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்ன போது உடல் இல்லாதான்னு சொன்னீங்க உடனடியும் சரியில்லை எனக்கு என்ன ஒரு தப்பான குற்றச்சாட்டு வந்துட்டு இருந்து பாத்தீங்களா அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லி இதை முழுக்க முழுக்க அவங்கதான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திருக்கு இந்த மன உளைச்சல்னால என்னால முடியாம தான் வந்து நான் ரிசைன் பண்ணேன் என்னால மன உளைச்சல் தாங்க முடியாம எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனது ஆமா ஆமா எனக்கு மன உளைச்சல் இதனாலவே எனக்கு மன உளைச்சல் ஆகி உடம்பு சரியில்லாம ஆயிருது மேக் பதவி நான் ரிசைன் பண்ணேன் அது கட்சியில் எனக்கு எனக்கு எந்த அழுத்தம் கிடையாது நான் இனிமே எங்க நானே கட்சியில தான் இருக்கிறோம் நான் கவுன்சிலர் தான் இருக்கிறேன் இவங்க ஒவ்வொரு நாளும் என்னை டாச்சர் இப்ப நான் சிவன் கவுன்சிலர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் இப்பையும் வந்து டெய்லி இப்ப இது எல்லாத்தையும் விட்டு எங்களோட பர்சன் பிரச்சனையை வீட்டுக்குறாங்க நாங்க அந்த வீட்டுக்குள்ளேயே போகக்கூடாதாமா எங்களோட சொந்த வீட்டுக்குள்ள போனா வந்து எங்க வீட்டுக்கு பேஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவை வச்சு ரொம்ப மனவளைச்சல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சென்ட் ரூமில் வந்து ஒரு பதினொரு பேர் இத்தனை வண்டி வந்து உண்டா கேட்குறாங்க என்னதான் பண்றது உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சேரா தினமும் ரெண்டு ஸ்பூன் ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமரும் செயலிகை க்யூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்